காவேரிக்கு மெமரி லாஸ் ஆனதுனால இந்த பாட்டி இதுதான் சாக்குன்னு என்ன செஞ்சிருது, விஜயை நம்ம இவள்கிட்டருந்து சுத்தமாக பிரிச்சிருவோம், பிரிச்சுட்டா தான் நம்ம பேத்தியும் நம்ம பேரனும் நமக்கு கிடச்சிருவாங்க அப்படின்னு இந்த பாட்டி என்ன செஞ்சிருது, சாரதா கிட்டே போயிட்டு இங்கே பாரு உன் பொண்ணை கூட்டிகிட்டு நீ வீட்டுக்கு போயிரு, இல்லை இங்கே இருக்காதீங்க, வேறு எங்கேயாவது போயிருங்க, கொடைக்கானல் சைடு போயிருங்க, பேரனை கூட்டிகிட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன், என் பேத்தியும் பேரனும்னு சொல்லாண்டு சாரதாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, எப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை வேறு என்ன செய்யுறது, அந்த பசுபதி மறுபடியும் மறுபடியும் சும்மா ஓட மாட்டான், எங்களுக்கு எங்கள் குடும்பத்தை கொஞ்சம் நிம்மதியாக வாழ விடுங்க சொல்ல சாரதாக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. என்ன செஞ்சிடறாங்க, தனியாக போய் எங் கொடைக்கானலுக்கு போயிடுறாங்க காவேரி கூட்டிகிட்டு. கிட்ட பார்த்தீங்கன்னா பிள்ளையை தான் பிள்ளையை கொடுத்துட்டு காவேரி நம்மளை விட்டுட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்ல காவேரி விஜய்க்கு செம்ம அழுவ அழுவது புரண்டுறாரு. அவரால் கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணிக்க கூடாதுல்ல, அதனால் அழுவ மட்டும்தான் செய்ய முடியுது. கத்தி கத்தி அழுவுறாரு. இந்த பாட்டி எவ்வளோ தான் பிரித்து வச்சாலும் நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்றவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க தான். ஏன்னா விஜயோடதையும் காவேரியோட காதலும் ரொம்ப சூப்பரானது, ரொம்ப உண்மையானது, சீக்கிரமாக சேர்ந்துருவாங்க.